அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தியை சோசியல் மீடியா வழியாக பார்க்கிற தேவ பிள்ளைகளுக்கும் அன்பான வாழ்த்துக்கள். புதிய மாத வாழ்த்துக்கள். அதாவது ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்து செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள் நாம் பிரவேசிக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் என்னோடு கூட பேசினதை உங்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு எனக்கு, என் பிள்ளைகளுக்கு, பட் இந்த வார்த்தையை விசுவாசித்து கேட்கிற உங்கள் அனைவருக்கும் அது நூறு மடங்கு உங்கள் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. சங்கீத புஸ்தகத்துல நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதத்துல முதலாம் வசனத்துல தாவீது பக்தன் இவ்வாறு சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது இந்த உலகத்துல பட்ட பாடுகளுக்கு கணக்கில்லை. அவர் சொல்கிறார், நான் அழுகிறதற்கு பலனில்லாமற் போக மட்டும் நான் அழுதேன் என்று சொல்கிறார். ஒரு முறை அவருடைய மனைவிகள் மற்றும் பிள்ளைகளை எதிரிகள் வந்து கடத்தி தூக்கி செல்லும் பொழுது இந்த செய்தி அவர் கேட்கும் பொழுது ஓ என்று கதறி அழுகிறார். அழுகிறதற்கு பலனில்லாமற் போக மாட்டார்கள். ஐயோ, என் மனைவி பிள்ளைகளை கடத்தி கொண்டு விட்டார்களே, இவர்களை கொன்று விடுவார்களோ ஐயோ என்று அவர் புலம்பி கதறி அழுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள். சிங்க சிங்கம் ஒரு நாள் அவருக்கு எதிரிட்டு வருகிறது. அந்த நேரத்தில் அவர் உயிருக்கு போராடுகிறார். அந்த நேரத்திலும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். உன்னதத்திலிருந்து ஒரு அபிஷேகம் இறங்கி வந்து சிங்கத்தின் வாயை கிழித்து போடுகிறார். ஒரு முறை கரடி வருகிறது. அப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவர் உன்னதத்தின் ஆவியை அவர் மீது ஊற்றி ஒரு தடியை வைத்து கரடியை அடித்து கொலை செய்கிறார். தன் ஆடுகளையும் தன்னையும் அவர் பாதுகாத்துக் கொள்கிறார். ஒரு முறை கோலியாத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்தது. அந்த நேரத்திலும் அவர் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் உன்னதத்திலிருந்து ஒரு அபிஷேகத்தை அவன் கொடுத்தார். சாதாரண ஒரு கல்லையும் ஒரு கவனையும் எடுத்து ஒரு சுழற்றி சுழற்றி நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்திலே வருகிறேன் என்று அவன் அடிக்கும் பொழுது கோலியாத்தினுடைய நெற்றி பொட்டிலே அந்த கல் பட்டு விழுந்தது. அவன் மல்லாக்க விழுந்தான். அவனுடைய பட்டயத்தை எடுத்து அந்த எதிரியை வீழ்த்தினான். இதெல்லாம் அசாதாரணமான காரியம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதன் தான் என்ன சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், நிந்தைகள் வரும், பிரச்ச அவமானங்கள் வரும். எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு வாசற்படி போல வரதான் செய்யும். ஆனால் நீங்கள் யாரை பார்க்க வேண்டும்? ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும். கண்மலையாகிய கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெயிலை கண்ட பனியை போல அது விலகி சென்று விடும். சகோதர சகோதரிகளே, என்னுடைய வாழ்க்கையிலெல்லாம் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் தேவனை மாத்திரம் நோக்கி பார்க்கிறேன். இன்றைக்கு எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள். திருநெல்வேலி திருமணத்தில் ஆண்டவருக்காக நின்றபடினால் பொல்லாத ரவுடிகள் பட்டணம்படி ஏவி விட்டு, ஞானதிரவியம் எக்ஸ் எம்பி ஏவி விட்டு பொல்லாத மனிதர்கள் என்னை கை வைத்தார்கள். ஆனால் கர்த்தர் அவருடைய சிரசை நொறுக்கும்படி என்னை பாதுகாத்தார். ஆனால் அவர்களுக்கு தண்டனை மேல் தண்டனையை கொடுத்து அந்த ஆட்சியை நடத்த விடாதபடி இன்றைக்கும் தத்தளிப்பின் பாத்திரத்தை கொடுத்திருக்கிறார். அதே போல இங்க டிஎஸ்எஃப்ல இருந்து என்ன காவல்துறை, அதாவது இன்ஸ்பெக்டரையும் இரண்டு காவல் அதிகாரிகளையும் அனுப்பி என்னுடைய வீட்டு பங்களாவுக்கு காம்பவுண்ட் சுவரில் ஏறி விழுந்து மாடி கதவை உடைத்து பெட்ரூம் ஹை ரூஃப்ல அந்த ஹாலுக்குள்ளோடி படிக்கட்டில் வந்து இறங்கி பெட்ரூம் கதவையும் உடைத்து வந்தார்கள். ஆனால் சிங்கத்தின் வாயை கட்டினது போல ஆண்டவர் அவர்களை கட்டினார். அவர்கள் என் மீது கை வைக்க விடவில்லை. அதற்கு மாறாக ஓடினார்கள். சிசிடிவி கேமரா, அந்த டிவிஆர் பெட்டியை பீ பீத்து கொண்டு, சிசிடிவி கேமராவை பீத்து கொண்டு மறுபடியும் ஏறி குறித்து ஓடினார்கள். என்னோடு கூட வந்து ஒப்புரவானார்கள். என்னோடு கூட ஒப்புரவானார்கள். நாங்கள் தவறு செய்து விட்டோம், என்னை மன்னித்து விடுங்கள், இந்த ஒரு முறை எங்களுக்கு மன்னிப்பு கொடுங்கள். எஸ்பியும் அவர்களுக்காக பரிந்து பேசினார். ஆகவே நான் மன்னிப்பு கொடுத்தேன். கடந்த வாரம் நான் தூத்துக்குடி சாரி சென் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு சென்ற பொழுது அந்த இன்ஸ்பெக்டர் ஓடோடி வந்து என்னோடு கூட பேசுகிறார். அவ்வளவு தூரம் எதிரியாக இருந்தார்கள். இன்றைக்கு நான் மன்னித்து விட்டேன். அன்பு சகோதரராக அவர் மாறிவிட்டார். பாருங்க, இதற்கு அவர் மீது நான் வருத்தப்படவில்லை. இந்த பொல்லாத மனிதனாகிய கிப்சன் பிரேம் இப்படி கொலைவெறி கோபத்தில் என்னை தாக்கும்படி அரசு அதிகாரிகள், அதாவது காவல்துறை அதிகாரிகளையே கூலிப்படை அனுப்பினான். அன்றும் நான் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்து கொண்டேன். இன்றைக்கும் ஆண்டவர் என்னை வெற்றி சிறக்க பண்ணினார். அதற்கு மாறாக அவர்கள் ஒன்பது பேர் மீது கிப் பிரே கிப்சன் மற்றும் அவருடைய ரவுடி டீம் ஒன்பது மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு திருநெல்வேலியில் லே செக்ரட்டரி மற்றும் பதிமூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பதிமூன்று பேரும் நீதிமன்றத்தில் பழைய எம்பியும் ஆஜராக வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், நான் நேசிக்கிற என் தெய்வம், என் இதய தெய்வம், கருணை கடல் கருணாமூர்த்தியை நோக்கி பார்ப்பேன். அவ்வளவுதான். என்னிடம் எந்த வல்லமையும் கிடையாது. பாருங்க, அன்றைக்கு ஓ ஓ என்று கூச்சல் போட்டார்கள், ஆ ஊ என்று பேசினார்கள். இன்றைக்கு என்னோடு கூட வருவதற்கு காவல்துறை அதிகாரிகள், துப்பாக்கி ஏந்திய காவல்துறை அதிகாரியை அந்த நீதிமன்ற உத்தரவின் மூலம் டிஜிபி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள், எஸ்பி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி என்றால் மனித பலத்தில் அல்ல, மனித முயற்சியில் அல்ல, தேவனை நோக்கி பார்க்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆண்டவர் எனக்கு ஒத்தாசை கொடுத்தார். யோபுவை பார்க்கும் பொழுது யோபு தேவனுக்கு பயந்து பாவத்துக்கு விலகி அவன் ஆண்டவருக்கு பயந்த மனுஷன். அவன் ஒவ்வொரு வருஷமும் தன் பிள்ளைகளுக்கெல்லாம் பிறந்த நாள் என்று அவன் பலி செலுத்துகிறது வழக்கமாக இருந்தது. அப்பொழுது அவன் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லும் பொழுது பிசாசும் வந்து நிற்கிறான். ஆண்டவரிடம் முறையிடுகிறான், நீர் அவனுக்கு பத்து பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீர், செல்வ சீமானாய் இருக்கிறான், ஆடு மாடு ஒட்டகங்கள் குதிரைகள் எல்லாம் வளமாய் கொடுத்திருக்கிறீர், ஆகவே அவன் உம்மை வாழ்க என்று சொல், அவனை மாத்திரம் நீர் கை வைப்பதற்கு எனக்கு அனுமதி தாரும் என்று சொல்றார். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நீ அவன் உயிரை மாத்திரம் தொட, ஜீவனை தொடாதே, அவன் அவனை எதை வென்றாலும் செய்யு சொல்லி ஒரே நாளில் அவர்கள் பிள்ளைகள் பிறந்தால் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது கட்டடம் இடிந்து விழுந்து செத்து விட்டார்கள். ஒரே நாளில் கூட்டம் கூட்டமாய் அந்த வேலைக்காரர்களை எதிரிகள் வந்து தூக்கி கொண்டு சென்று விட்டார்கள். ஆடு மாடுகள் எல்லாத்தையும் கடத்தி கொண்டு விட்டார்கள். ஒரே நாளில் நிர்மூலமாகி பெரிய கோடீஸ்வரன் செல்வ சீமான் ரோட்டுக்கு வருகிறான். அது மேலேயும் அவன் விட்டு வைக்கல. இன்னும் திரும்ப ஆண்டவர்ட்ட வாரான். வந்துட்டு இன்னும் என் பிள்ளையாண்டான் மீது நீ கவனம் வைத்தாயோ என்று ஆண்டவர் கேட்கும் பொழுது அவன் சொல்கிறான், நீர் அவனை வேலியடைத்து நீர் பாதுகாத்திருக்கிறீர் என்று சொல். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், நீ என்னனாலும் செய், அவன் அவனுடைய உயிரை மாத்திரம் தொடாதுன்னு சொல்லும்பொழுது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் பருக்கள் வந்து ஊறல் எடுத்து சீல் வடிந்து ஓட்டை வைத்து சுரண்டி கொண்டிருக்கிறான். அவ்வளோ பெரிய செல்வ சீமான். ஆனாலும் அவன் ஆண்டவரை வெறுத்து பேசவில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம். அவன் மனைவி சொல்கிறான், நீ நாலு வார்த்தை ஆண்டவரை தூஷித்து சாவியா என்று சொல்கிறான். அப்பொழுது அவன் சொல்றான், நீ பைத்தியக்காரி பேசுவது போல பேசாத, பைத்தியக்காரி பேசுவது போல பேச, கர்த்தரிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்று அவளையும் ஆறுதல் படுத்துகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த யோபு தான் சொல்கிறார். பதினான்காம் அதிகாரம், யோபு பதினான்காம் அதிகாரம் என்ன சொல்கிறது? என்னை திரும்ப நினைக்கும்படிக்கு எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமா இருக்கு. ஆண்டவரை பார்த்து சொல்ற, ஆண்டவரே என்னை திரும்ப ஒரு விசை நினைக்கும்படிக்கு எனக்கு ஒரு காலத்தை குறித்தால் நலமா இருக்கும். மனுஷன் செத்த பின்பு பிழைப்பானோ? எனக்கு எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு போராட்டத்தின் நாள் என்று இருக்கிறது, சோதனை காலம் என்று இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் பிரச்சனையை கடந்து வர வேண்டும், அதற்கு பிறகுதான் உயர்வு வரும். ஒரு ஒரு பள்ளம் வந்தால் கட்டாயம் ஒரு மேடு வரும். ஆகவே இந்த சோதனை காலம் என்று இருக்கிறது. அவர் சொல்கிறான், எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் காத்திருக்கிறேன். இப்படி நீங்க சொல்வீங்களா? இன்றைக்கு நீங்க யோபுவை போல சொல்லுங்க, உங்களுக்கும் போராட்டத்தின் காலம் வரும். அதில் எப்போ மாறுதல் வரும்? ஆண்டவரே எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை இருக்கு. எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும்? என் பிள்ளைகளுக்கு திருமணமாக வேண்டும், என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க வேண்டும், என் குடும்பத்தில் பிரச்சனைகள் மாற வேண்டும். கணவன் குடி பழக்கத்தில் இருக்கிறான், என் பிள்ளை குடி பழக்கத்தில் இருக்கிறான், இவற்றிலிருந்து விடுதலை வேண்டும். ஐயோ எனக்கு வழக்குகள் இருக்கிறது, சொத்து வழக்குகள் இருக்கிறது, இதிலிருந்து என்றைக்கு எனக்கு அந்த நிரந்தர தீர்ப்பு கிடைக்கும் என்று ஏங்கி தவிக்கிறீர்களா? நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்க. யோபு செய்தது போல, தாவீது செய்தது போல, நான் செய்து கொண்டிருக்கிறது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்குற கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்.
ஹெவன்லி ஃபாதர், வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர். நாம் ஆராதிக்கிற தேவன் வானத்தை பூமி உண்டாக்கிற கர்த்தர். அவரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். வந்துதா யோபுக்கு? யோபு இழந்த எல்லாவற்றையும் இரண்டு மடங்கு பெற்றுக்கொண்டான். அவனை நிந்தித்த நண்பர்கள் அவனை தேடி வந்தார்கள். தூரத்து உறவினர்கள் எல்லாரும் அவனை தேடி வந்தார்கள். வெள்ளை போலம் வெள்ளி தங்கம் என்று சொல்லி பரிசு பொருட்களை கொடுத்து அவனோடு துக்கத்தை விசாரித்து சென்றார்கள். எப்படி? துக்கத்தில் இருக்க வரல, சோதனையில் இருக்க வரல, எல்லாரும் விலகி விட்டாங்க. கஷ்டம் வரும் பொழுது எல்லாரும் விலகி விடுவார்கள். ஆனால் அந்த ஆண்டவருடைய நேரம் வரும் பொழுது அவன் மறுபடியும் ஆசீர்வதிக்கப்படுகிறான். இழந்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையாக பெற்றுக்கொள்கிறான். அப்பொழுது இழந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் அவனை தேடி வந்து அவனை ஆறுதல் படுத்தினார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது நீங்கள் மனிதரை தேடி ஓடாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்க. ஆண்டவருடைய பர்வதத்தை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தருவார். அது மாத்திரமல்ல, ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல அன்னாள் என்கிற ஒரு தேவ மனுஷி இருந்தாள். இவள் க கற்பத்தை தேவன் அடைத்தார் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, ஆறாவது வசனம், கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தை அவளை துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்தினாள். இங்க பாருங்க, சாத்தான் தான் அடைப்பான் அடைப்பான்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க பாருங்க, தேவ மனிதர்களுக்கு சாத்தான் எதிரியா வரமாட்டான், கர்த்தரே அடைப்பார். அப்ப எதுக்காக அப்படி அடைக்கிறாரு? எல்லாமே நன்மைக்கு தான். தீமை எல்லாம் உங்களுக்கு நன்மையாக மாறும். சில நேரங்களில் நம்முடைய விசுவாசம் பரீட்சிக்கப்படும். நம்முடைய விசுவாசம் பரீட்சிக்கப்படுவதற்கு நாம் எதிர்பார்த்த நன்மைகள் தடைபடும். எதிர்பார்த்தெல்லாம் உடனடியாக நடந்துவிட்டால் நாம் தேவனை தேட மாட்டோம், ஆண்டவரை ஆராதிக்க மாட்டோம், அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க மாட்டோம். அப்போ நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்வோம்? ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அப்போ சில நேரங்களில் ஆண்டவர் இப்படி ஒரு பற்றாக்குறையை உண்டு பண்ணுவார். கானா ஒரு திருமண வீட்டில் பார்த்தீங்களா, இயேசு சென்ற வீட்டிலேயே பற்றாக்குறை, திராட்சரசம் குறைவுபட்டது. அப்ப இயேசுவின் தாயார் போய் நிற்கிறாங்க, ஐயா திராட்சரசம் குறைபட்டு போச்சு, ஏதாவது இந்த திருமண வீட்டுக்கு உனக்கு கடவுள் கொடுத்த வல்லமையை உபயோகப்படுத்து என்று சொல்லும்போது அவர் சொல்றார், என் வேலை இன்னும் வரவில்லை. பாருங்க, தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க திருமண வீட்டார். அவர் சொல்றார், என் வேலை வரவில்லை. அந்த வேலை வந்த பொழுது வேலைக்காரர்களை கூப்பிட்டார், அந்த கற்சாடிகளை தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். அதை மொண்டு எடுத்துக்கொண்டு பந்தி விசாரிப்புக்கார்ட்ட கொடுத்து பந்தியில பரிமாற சொன்னார். தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சில நேரங்களில் ஆண்டவர் மௌனமாயிருப்பார். நாம் தத்தளித்துக் கொண்டிருப்போம், போராடி கொண்டிருப்போம். இங்கு பாருங்க, அன்னாள் அவள் கிளேசப்படுகிறார், சக்களத்தை வந்து அவளை அவளை வேதனைப்படுத்துகிறார். ஆனால் தேவன் கற்பத்தை அடைத்தார் என்று சொல்லப்படுகிறது. அவள் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு வந்து ஆண்டவரை நோக்கி கதறுகிறார். ஒரு குடித்து வெறித்தவளை போல் அவள் வாய் புலம்பிக் கொண்டிருக்கிறது, கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறது, நெடுநேரமாய் முழங்காலில் நின்று அவள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த ஆசாரியன் வந்து பார்க்கிறார், என்ன நம்ம இப்போ எவ்வளோ நேரம் பார்க்கிறோம், அவ உதடு அசைத்து அசைந்து கொண்டிருக்கிறது, அவ அப்படின்னு அழுது கொண்டிருக்கிறாள், இவள் ஒருவேளை குடித்து வெறித்து வந்திருக்கிறாளோ என்று சந்தேகப்படுகிற அளவிற்கு அவள் அப்படி துக்கத்தில் இருந்து. அப்பொழுது அந்த பரி அந்த ஆசாரியன் வந்து கேட்கும் பொழுது, என்னம்மா நான் ரொம்ப நேரம் உன்னை பார்க்கிறேன், நீ என்ன இவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறா, என்னை குடித்து வெறித்து வந்திருக்கியா என்று கேட்கும் பொழுது, இல்லை இல்லை இல்லை, நீர் என்னை தவறாய் நினைக்க, நான் மிகுந்த கிளேசத்தில் வந்திருக்கிறேன் என்று இந்த பிரச்சனையை சொல்கிறார். அப்பொழுது அந்த ஆசாரியன் சொல்கிறார், நீ உற்பவத்திட்ட காலத்திலே ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாயிற்று. அதே போல ஆண்டவர் அவர் கற்பத்தை திறந்தார். அடைத்த தேவன் திறப்பார். சில நேரங்களில் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அடைத்து வைப்பார். பணம் டிரான்சாக்சன் பண்ணாதபடி ஆண்டவரே அடைத்து வைப்பார், ஆண்டவரே திறப்பார். இன்றைக்கு இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி காலையிலே ஆண்டவர் அடைத்து வைத்த வாசல்களை உங்களுக்கும் எனக்கும் திறக்கிறார். எப்பத்தா திறக்கப்படுவதாக. In the name of Jesus, be open in the name of Jesus Christ. உங்களை அடைக்கப்பட்ட அனைத்து வாசல்களும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள ஈடு இணையற்ற வல்லமுள்ள நாமத்திலே இப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரன் நான் திறக்கிறேன், திறக்கிறேன். திறக்கப்படுவதாக. அடைக்கப்பட்ட ஆசீர்வாதம் திறக்கப்படுவதாக. சபிக்கப்பட்ட கற்பம் திறக்கப்படுவதாக. எல்லா வருமானமும் முடங்கி இருக்கிறதா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இன்று உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது, கடந்து வருகிறது. இந்த வார்த்தையின் மூலம் வல்லமையாய் புறப்பட்டு வருகிறது. இந்த மாதத்தின் முதலாம் நாள் எல்லா தடைகளையும் ஆண்டவர் நீக்கி போடுகிறார். ஆண்டவரே அடைத்த வாசலை அவர் திறக்கிறார். ஒரு மனிதன் அடைத்தால் நீங்கள் திறக்கலாம். சாத்தான் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கட்டி வைத்தால் நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது இவகை ஜாதி பிசாசு உபவாசத்தினால் அன்றி போகாது என்று சொன்ன தேவன் உபவாசம் இருந்து கதறும் பொழுது அந்த கட்டுகள் திறக்கப்படும். ஆனால் தேவன் கதவை அடைத்தால் தேவனால் தான் திறக்க முடியும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். தாவீது செய்ததை தான் நாம் செய்ய வேண்டும், வேற ஒன்றும் முடியாது. தாவீது என்ன செய்தாரோ அதைத்தான் நாம் செய்ய முடியும். அதுதான் நமக்கு எடுத்துக்காட்டு. என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களிலையும் பாருங்க, அடைத்து அடைத்து தான் ஆண்டவர் திறப்பார். ஒரு பெரிய விசாலத்தை கொடுக்கவே இல்லை இதுவரைக்கும். இதுவரைக்கும் ஒரு கொஞ்சம் வாசலை திறப்பார், திரும்ப அடைத்து விடுவார். திரும்ப கொஞ்சம் வாசலை திறப்பார், அடைத்து விடுவார். இது நான் சோர்ந்து போய் சில நேரங்களில் இருக்கும் பொழுது அந்த நேரம் தான் ஆண்டவர் உணர்த்துவார், இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் சிலர். அந்த சிலர்ல காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். விசாலமான வாசலை பிரவேசிக்கிறவங்க திரளானவர்கள். இவங்க எங்க செல்கிறார்களா? நரகத்தை நோக்கி செல்கிறார்கள். நாம் எங்க செல்கிறோம்? ஜீவ மார்க்கத்தை நோக்கி, பரலோகத்தை நோக்கி, ஜீவனை நோக்கி நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பரலோகத்திற்கு செல்கிறவர்கள் வழி நெருக்கத்தில் தான் செல்ல முடியும், விசாலத்தில் செல்ல முடியாது. நிறைய பேர் நினைப்பாங்க, அவங்க சரியாவே ஜெபிக்கல வைக்கல, ஆண்டவருக்கு பிரியெல்லாம் வாழ்றாங்க, ஆனா செழிப்பா இருக்காங்களே அப்படி நினைக்கீங்களா? கண்டிப்பா செழிப்பா தான் இருப்பாங்க. ஆனா டெம்பரரி. நீங்க வேதத்தை வாசித்து பாருங்கள், துன்மார்க்கர் செழித்து ஓங்கி வளர்வார்கள். ஆனாலும் அதை உற்று விசாரிக்கும் பொழுது, உற்று கவனித்தீர்களே என்றால் ஒரு வினாடியில் அவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். ஏற்கனவே முந்தின செய்தியில் நான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நெருக்கங்கள் வரும் பொழுது, உபத்திரவங்கள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, சஞ்சலங்கள் வரும் பொழுது, வறுமை வரும் பொழுது, வியாதி வரும் பொழுது, மரணத்துக்கு ஏதுவான துக்கம் உங்களை நெருக்கும் பொழுது, ஒன்றே ஒன்று, ஆண்டவரே ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி ஒத்தாசையை நோக்கி பாருங்க. மனிதனை நோக்கி போகாதீங்க, அதிகாரிகளை நோக்கி போகாதீங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாக வானத்தை திறந்து உங்களை ஆசீர்வ. ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக. உம்முடைய அபிஷேகம் ஜீவ நதியாய் கரை புரண்டு அவருடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் இப்பொழுது நிரப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே அடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் இப்பொழுது திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதா. நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தை இப்பொழுது உபயோகப்படுத்துகிறேன். Be open in the name of Jesus Christ. இயேசுவின் நாமத்திலே அடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் திறக்கப்படுவதாக, அடைக்கப்பட்ட கர்ப்பம் திறக்கப்படுவதாக, பில்லி சூனிய கட்டுகள் அறுக்கப்படுவதாக, எரிந்து சாம்பலாவதாக. தேவனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அத்தனை பேரை நீர் ரட்சிப்பீராக என்று நான் ஜெபிக்கிறோம், விடுவிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எனக்கு கொடுத்த வரத்தையும் வல்லமையும் இலவசமாய் பெற்றதை இப்பொழுது இலவசமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நான் அனுப்புகிறேன். ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படுவார்களாக, ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. வியாதி பிரச்சனையில் துவண்டு கிடக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய தழும்புள்ள கரம் அவர்கள் மீது அமர்வதாக. பலவீனத்தில் இருக்கிறவர்கள் இப்பொழுது விசுவாசத்தோடு எழுந்து நடங்கள் என்று உங்களுக்கு நான் கட்டளை எடுக்கிறேன். பட்டியல் கட்டில் கிடையாய் கட்டிலிலே இருக்கிறவர்கள் இப்பொழுது விசுவாசத்தோடு துள்ளி குதித்து எழும்புங்கள். தேவனுடைய கரம் உங்களை தொடுகிறது. பரலட்சக்கில் கைகால் கட்டப்பட்டு இருக்கிறீர்களா? இப்பொழுது அந்த கட்டுகளை அறுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அந்த கை கால்கள் முன்பு போல செயல்படுவதாக. எல்லா கட்டிகளும் மறைந்து போகட்டும். கர்ப்ப பையில உள்ள பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். மலட்டு கற்பங்கள் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது திறக்கப்படுவதாக, ஆசீர்வதிக்கப்படுவதாக. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருடைய கண்ணீரையும் இப்பொழுது நீ துடைப்பீராக, துடைப்பீராக, துடைப்பீராக. ஆபிரகாமை ஆசீர்வதித்த கர்த்தர், ஈசாக்கை ஆசீர்வதித்த கர்த்தர், யாக்கோபை ஆசீர்வதித்த கர்த்தர் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. வியாபாரத்திலே தோல்வியோடு வருமானம் இல்லையே என்று ஏங்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. பொல்லாத சத்துரு கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் எனக்கு நீர் கொடுத்த அதிகாரத்தை உபயோகப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்திலே கட்டுகள் அறுக்கப்படுவதாக.
சாப கட்டுகள் அறுக்கப்படுவதாக, செய்வினை கட்டுகள் அறுக்கப்படுவதாக, மாந்திரிக கட்டுகள் அறுக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்திலே ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆசீர்வாதத்து மேல் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். நிச்சயமாக எங்களுக்கு நீர் ஒத்தாசை அனுப்பி எங்களை விடுவித்ததற்காக உமக்கு நன்றி. அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மறுபடியும் ஒரு விசை கரம் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷமாய் மகிழ்ச்சியா இருங்க. இனி துக்க முகத்தோடு இருக்காதீங்க. ஆண்டவர் இன்றைக்கு கட்டுகளை அறுத்திருக்கிறார். உங்களை அடைக்கப்பட்ட வாசலை திறந்திருக்கிறார். எனக்கு கொடுத்த வல்லமை இலவசமாய் பெற்றதை இப்பொழுது இலவசமாய் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். விசுவாசத்தோடு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.